சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று சிறப்பான அன்னதானம் நடந்தேறியது. இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். ஏழை எளிய மக்கள் உணவு உண்டு பசியாறி இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். இதற்கு காரணமாக இந்த காணொளியை பார்த்து நீங்கள் கொடுத்த நிதியுதவிகள், காணிக்கைகள் தான் அதற்கு காரணமாக அமைகிறது. நிதியுதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய ஞான சபையின் நன்கொடையானது எழுநூற்றி ஒரு ரூபாய் ஜிபே ஃபோன்பே மூலமாக வந்து சேர்ந்தது. சங்கீதா கொடுத்த நானூறு ரூபாயோடு சேர்த்து மொத்தம் ஆயிரத்தி நூற்றி ஒரு ரூபாய் இன்று அன்னதானத்துக்கு நிதியுதவியாக வந்தது. கொடுத்தவர்கள் அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நாள் இங்கே ஐந்தாயிரம் ரூபாய் செலவாகிறது. மீதி இறைவன் செய்கிறான். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. கொடுக்க மனம் இருக்கும் நல்ல மனிதர்களிடம் இந்த காணொளியை பகிருங்கள். ஏனென்றால் ஏழை எளிய மக்கள் பசியாறி செல்லுவதை ஒரு நாளும் நின்று போகாமல் இருப்பதற்கு நீங்களும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி நீங்களும் இறை அருள் பெறுவதற்கு, இறை கருணை பெறுவதற்கு, இறை இறைவனோடு வாழ்வதற்கு காரணமாக அமையட்டும். நன்றி. narpave.